இதுக்கு நேர்மாறா சில நாடுகள் தங்களுக்குள்ள இருக்கிற எல்லைகளை எளிதாக்க முயற்சி பண்றதா உங்க குறிப்புல ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில், அதாவது ஜிசிஎஸ்.
ஆமா, ஜிசிஎஸ்.
அவங்க உறுப்பு நாடுகளுக்கிடையே ஒரு ஒன் ஸ்டாப் பயண முறையை அறிமுகப்படுத்திருக்காங்க. இது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இது நாம இதுவரைக்கும் பேசுனதுக்கு முற்றிலும் எதிரானது. ஜிசிசில இருக்கிற Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம்.
ஆ, ஆறு நாடுகள்.
ஆமா, இந்த ஆறு நாடுகளும் தங்களுக்குள்ள பயணத்தை ரொம்ப சுலபமாக்க முடிவு பண்ணிருக்காங்க. இந்த ஒன் ஸ்டாப் முறைனா என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கார்ல போறீங்கன்னா ரெண்டு நாட்டு எல்லையிலையும் தனித்தனியா சோதனை சாவடிகள்ல நிக்க தேவையில்ல.
சொல்லுங்க. ஓ.
ஒரே ஒரு இடத்துல, ஒரே ஒரு சோதனை சாவடியில குடிவரவு, சுங்கம், பாதுகாப்பு சோதனைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கேட்கவே நல்லா இருக்கு. இது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற ஷென்கன் விசா மாதிரி ஒரு ஏற்பாடா? எதுக்காக இந்த நாடுகள் இப்போ இதை செய்யுது? பின்ன?
இதுக்கு பின்னால ஒரு பெரிய பொருளாதார நோக்கம் இருக்கு. வர்த்தகத்தை அதிகப்படுத்தணும், சுற்றுலாவை மேம்படுத்தணும், மக்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு எளிதா போய் வேலை பார்க்கணும்.
சரிதான்.
இப்படி செஞ்சா இந்த ஆறு நாடுகளும் சேர்ந்து ஒரு வலிமையான பொருளாதார சக்தியா உருவாக முடியும்.
சென்காக்குல எல்லைக்காக
சண்டை போடுற உலகத்துல இங்க பொருளாதார வளர்ச்சிக்காக எல்லைய தளர்த்துறாங்க.
இது உலகம் எவ்ளோ சிக்கலானதுன்னு காட்டுது.
அப்போ ஒரு பக்கம் பாதுகாப்புக்காக எல்லைகளை இருக்கிறோம், இன்னொரு பக்கம் பொருளாதாரத்துக்காக தளர்த்துறோம்.